படம் படுதோல்வி. ஆனாலும் தயாரிப்பாளர் செம்ம ஹாப்பி. 10 மடங்கு லாபம் ஈட்டி தந்த இசைஞானி இளையராஜாவின் ஒரே ஒரு பாட்டு. அப்படத்தின் பெயர் அவதாரம். இப்படத்தை எழுதி இயக்கி நடித்திருந்தார் நாசர். இவருக்கு ஜோடியாக ரேவதி நடித்த இப்படம் கடந்த 1995ஆம் ஆண்டு திரைக்கு வந்தது. அவதாரம் படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்திருந்தார். இப்படம் திரையரங்கில் வெளியாகி அட்டர் ஃபிளாப் ஆனது. அந்த காலகட்டத்திலேயே 46 லட்சம் நஷ்டத்தை ஏற்படுத்தியது அவதாரம் திரைப்படம். அந்த காலகட்டத்தில் இது மிகப்பெரிய தொகையாகும். ஆனாலும் இப்படத்தின் தயாரிப்பாளர் சந்தோஷமாக இருந்தாராம். அதற்கு காரணம் அப்படத்தின் பாடல்தான். அது வேறு எதுவும் இல்லை, தென்றல் வந்து தீண்டும் போது பாடல்தான். அப்பாடலை இசைஞானி இளையராஜாவை பாடியும் இருந்தார். அவரது குரல் அப்பாடலுக்கு கூடுதல் பலம் சேர்த்தது. அப்பாடல் முதலில் நாசருக்கு பிடிக்கவில்லையாம். பின்னர் வேண்டா வெறுப்பாக படத்தில் வைத்தாராம். ஆனால் அந்த பாடல்தான் அப்படத்தின் தயாரிப்பாளருக்கு மிகப்பெரிய லாபத்தை ஈட்டி கொடுத்திருக்கிறது. அப்பாடலுக்காக மட்டும் கேசட்டுகளை வாங்கியவர்கள் ஏராளம். அப்போது அவதாரம் படத்தின் பாடல்கள் அடங்கிய கேசட்டுகள் மட்டும் சுமார் 20 லட்சம் எண்ணிக்கையில் விற்பனையானதாம். அந்த கேசட்டுகள் விற்பனை மூலம் தயாரிப்பாளருக்கு கிடைத்த சேர்த்தொகை மட்டும் 1.6 கோடியாகும். ராஜா ராஜா தான், இளையராஜாவுக்கு நிகர் இளையராஜா மட்டும்தான்.